அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, பலன்கள் சாதகமாக அமைகிறதா அல்லது பாதகமாக அமைகிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நீங்கள் சிறப்பு அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளது தான் கும்பம். குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. உங்களோட மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசினா மட்டும்தான் உங்களோட மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் கூட அதை சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களோட திறமைகளை நம்மளை உங்களால் வெளிப்படுத்த முடியுங்க. உங்களுடைய பிள்ளைகளால் உங்களோட அந்தஸ்து அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உயரப்போகுதுங்க. ஐந்தாம் இடத்திற்கு உரிய புதனே உங்களோட எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டுன்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும்போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களோட வாழ்வில் நிகழுங்க. அப்படிப்பட்ட ஆலயமே கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம்னு சொல்லப்படுது. அமுத கும்பம் ஈசனின் திருவிளையாடலில் மகாமக குளத்தில் அமுதாக கொட்டியது. ஈசன் அந்த தலத்தில் திருமண்ணில் தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செஞ்சாங்க. அந்த ஆதிலிங்கத்தினுள் பரமசிவன் பெருந்தேவி வடிவமாக உட்புகுந்தாங்க. கும்பம் கும்பேஸ்வரர் ஆனது. இந்த ஆலயத்திற்கு சென்றால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாணக்கியத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, சூரியன் ரெண்டாம் இடத்துல அமர்கிறாரு. உங்களோட விடாமுயற்சியால் வியாபாரத்தில் அதிக லாபமும் நீங்கள் பார்க்கக்கூடும். தொழிலில் அதிக முதலீடு செய்வீங்க. கட்டுமானத்துறை சிறப்பாகவே இருக்குங்க. அரசாங்க ஒப்பந்தங்களை நீங்கள் பெறுவீங்கன்னு சொல்லப்படுது. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சுற்றத்தார்கள் வருகையால் வீடுகள் அனைத்துமே கலகலப்பாக மாறுங்க. விரோதிகளின் சுழற்சி பயனற்று போகும். புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலோடு நீங்கள் செஞ்சு அதில் வெற்றி காண்பீங்க. காதல் கைகூடி வரும்னு சொல்லப்படுது. குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறும். எதிரிகளை பொறாமைப்படும் அளவுக்கு தொழில் வளர்ச்சியும் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தினர் உங்களோட மனநிலையை புரிந்து கொள்ளாம செயல்படுவாங்க.
சனி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால தேவையில்லாத பழக்கங்களை கைவிடுவது ரொம்பவும் சிறந்தது. உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. லாட்ரி பந்தயங்கள் ஆகாது. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சகோதரர்களுக்காக பணம் செலவும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்குங்க. கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் தேக்க நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே கசப்பு உணர்வு தோன்றும்னு சொல்லப்படுது. ஒன்பது பத்தாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் விழிப்போடு செயலாற்றுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் வருங்க. நீண்ட நாட்களாகவே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் கூட அதிர்ஷ்டமும் உண்டாகக்கூடும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அடுத்தவங்க சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்வது ரொம்ப சிறந்தது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஒரே குறிக்கோளோட இருப்பதை விட்டு வாடிக்கையாளரோட தேவையை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு ரொம்பவும் உதவும்னு சொல்லப்படுது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு துணிச்சலாக வேலைகளை செய்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளால் நன்மையும் உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். புதிய நபர்களோட நட்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. செயலில் வேகம் காட்டுவது நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது. ஆசிரியர் சக மாணவர் மத்தியில் நல்ல மதிப்பெண்களும் உண்டாகும்னு சொல்லப்படுது. அவிட்டம் மூணு நாலு பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். பிள்ளைங்கிட்ட அன்பாக பேசி பழகுவதும் ரொம்ப நல்லது. பாதியில் நின்ற காரியங்கள் அனைத்துமே விரைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சதயம் இந்த வாரத்தில் கடினமான பணிகளும் எளிதாக கூடும்னு சொல்லப்படுது. மனோதைரியமும் அதிகரிக்கும். பல யோகங்களும் உண்டாக கூடுங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீங்க. புத்தி சாதுரியத்தால் எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறக்கான சூழ்நிலைகள் உருவாகும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இந்த வாரம் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை நீங்கள் துணிச்சலாக எதிர்கொண்டு சே எதிர்கொள்வீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கண்மூடித்தனமான எதையும் செய்யாமல் விழிப்போடு இருப்பது நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை அடையுங்க. பரிகாரமாக நீங்கள் அம்மனை வணங்குவது அனைத்து நலன்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு பணம் வர ரொம்ப வாய்ப்பு இருக்குங்க. எதிர்த்து செயல்பட்டவங்க ஒதுங்கி விடுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். மற்றவங்கிட்ட வாதாடி வெற்றி பெறுவீங்க. புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுதுங்க. தைரியமும் உண்டாகும். செலவுகள் அதிகரிக்க செய்யும். வேண்டியவங்களோட மனஸ்தாபமும் உண்டாகும்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். தேவையான பண உதவி கிடைப்பதிலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் தொடர்பாக அமைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பும் அதிகமாகவே இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படலாம். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப செலவுகளும் அதிகரிக்கும். ஆயுதங்கள், நெருப்புகள் பயன்படுத்தும் போது நீங்கள் கவனமாக சே பயன்படுத்துவது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டியவை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தாமதப்படுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவங்கிட்ட நலனை அக்கறையுடன் கவனிப்பீங்க. செலவுகளும் அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. வீண் அலைச்சல் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவது உங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புத்தி கூர்மையுடன் செயல்படுவது எதிர்கால முன்னேற்றத்திற்கும் உதவும். பரிகாரமாக நீங்கள் வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது மனோபலத்தை அதிகரிக்க செய்யும். எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகுன்னு சொல்லப்படுது. சனி பகவானை வன வழிபட அனைத்து நன்மைகளும் உண்டாகுங்க. அவிட்டம் மூணு நாலு திங்கள் இரவு முதல் செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சமானாலும் அவருடைய பலன்கள் உங்களை பாதுகாக்க கூடுன்னு சொல்லப்படுது. உடல்நிலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சீராகவே இருக்கும். குழப்பங்கள் அனைத்துமே விலகும். குரு பகவானோட பார்வைகளும் உங்களோட நிலையை உயர்த்தும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சதயம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சூரியன் குடும்பத்திற்குள்ள நெருக்கடிகள் ஏற்படுத்தினாலும் கூட எதிர்பார்த்த வருமானத்தை நீங்கள் வழங்கப்படும்னு சொல்லப்படுது. சனி பகவானோட மூன்றாம் பார்வையால் எடுக்கும் வேலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லப்படுது. உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க.
இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி ஃபோன் மூலமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.